நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, தீபம் ஏற்றும் முறை. ஒரு தீபத்தை நல்லா கழுவி பத்திரமா வச்சாச்சு, முதல்ல எண்ணெய் ஊற்றணுமா திரி ஊற்றணுமா? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? முதல்ல எண்ணெய் ஊற்றணும். முதல்ல எண்ணெய் ஊற்ற வேண்டும். என்ன எண்ணெய் ஊற்றுறது? நல்லெண்ணெய் பெரும்பாலும், அல்லது நெய். குரு திசை சம்பந்தப்பட்டவர்கள், குரு லக்னம் சம்பந்தப்பட்டவர்கள், தனுசு ராசி, மீனராசி, விசாக நட்சத்திரம், பூரட்டாதி, இவங்கெல்லாம் நெய் ஊற்றி வழிபடுவது சிறப்பு. மற்ற எல்லா ராசிக்காரங்களுமே நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் திரி போட்டாச்சு. திரி வந்து இரட்டை திரியாக போட சொல்கிறான், ரெண்டு முகம் இருக்கிற மாதிரி சொல்கிறான். பெரும்பாலும் காமாட்சி அம்மன் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி தீபம் ஏற்றும் பொழுது மன அமைதியோடு ஏற்றணும். தவறான வார்த்தைகள் காதில் கேட்காம இருக்கணும். அது கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு தேவையில்லாத என்ன சொல்கிறது, பக்கத்தில் அங்கே இங்கெல்லாம் சவுண்டு வராத மாதிரி ஒரு இடத்த வச்சு அந்த இடத்துல விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது என்ன சொல் நம்ம காதில் கேட்குதோ அந்த சொல் அன்னைக்கு நடைமுறையாக இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள், நடந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். தயவு செஞ்சு விளக்கேற்றும் போது அமைதியான காது வந்து கெட்ட வார்த்தைகளை கேட்கக்கூடாது. அது மட்டும் பார்த்துக்குங்க. அது டிவியில் இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. சரி, ஒருத்தர் விளக்கேற்றிட்டு இருக்கும்போது ஏங்க குப்பையை கொண்டு வந்து போடுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி, அதனால் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம்.